இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம். தீட்டுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னா உயிரினமே ஒன்று இருக்காது. அது எல்லா ஜீவராசிக்கும். ஆனா இந்த தீட்டுன்றது எப்போ ஒருத்தன் இறந்தான்னா அந்த உடலுக்குள்ள வந்து அந்த வெப்ப நீர் வெளியேறும். அந்த வெப்ப நீர் வெளியேறதுனால நீ எதையும் தொடாத, குளிச்சுட்டு வா. அதனால தான் முன்னெல்லாம் ஒரு சுடுகாட்டு பக்கத்துலேயே குளம் இருக்கும். அந்த பணத்தை அங்கே போச்ச உடனே அந்த குளத்துல குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர சொல்லுவான். இல்லைன்னா சுடுகாட்டிலேயே கிணறு இருக்கும். அந்த கிணத்துல தண்ணி மொண்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வானான். ஏன்னா அந்த கிருமி வந்து வெளியேறிடுச்சு செத்த உடனே. அது உடம்பு நீ தொட்டுக்கு இருந்தாலும் உனக்கு அது தீட்டு, அது குளிச்சுட்டு வான்னா. ஆனால் செத்தவன் தீட்டு பொச்சாச்சே, உன்னை எங்கே இந்த தீட்டு உட்காந்துங்குது? நான் தானே பொச்சேன், நான் தானே முழு தீட்டேன். அதனால இதெல்லாம் புரியாத தனம், பயம்புத்தி இப்படியே ஏமாத்திக்கின்னு போயிடுச்சு காலம். தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னா ஒருத்தன் கூட நம்ம இங்கே இருக்க மாட்டோம். நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் தீட்டு போயிருந்ததுன்னா இப்போ குழந்தை இல்லைன்னு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்களே, என்ன போ நின்று போடலன்னு அவங்க பண்ணுறாங்க. யோசிக்குவானா? என் பொண்ணு முழுவா மகராமான்றா. என்ன முழுவா மகரா? தீட்டு போவா மகரான்னு அர்த்தம். என் பொண்ணுக்கு நிற்கவே இல்லைம்மான்றான். என்ன நிற்கல? தீட்டு நிற்கலன்னு அர்த்தம். இந்த தீட்டை நிறுத்துறதுக்காக லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் செலவு பண்ணின்னுக்கிறான். அப்போ அந்த தீட்டு தான் நம்ம நம்ம முழு தீட்டை பத்து மாசம் தீட்டா இருந்துக்குன்னு அப்புறம் சாமி கும்பிட்றது நம்ம தான், பூஜை பண்றது நம்ம தான், மந்திரம் சொல்றது நம்ம தான், தீட்டு தான் எல்லாமே சொல்லிங்குது. இதெல்லாம் ஏன் புரியலன்னு எனக்கு புரியல.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மா வணக்கம் சாமி.
நான் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன், வேறு ஒன்றும் கேள்வியெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஒரு ரோ உண்மை சம்பவம் இது.
ம்
ஒரு ரோட்டில் ஒரு பையன் அடிபட்டு விழுந்து கிடக்கிறான். யாருமே பார்த்து அது மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா போலீஸ் கேஸ் ஆகும், நமக்கு எதுக்கு எந்த வம்பு அப்படின்னு சொல்லி போயிடும். ஒரு கேரள பொம்பளை வெள்ளை உடையை உடைச்சிருந்தாங்க. ஓடி போய் மகனே என்னை கட்டுப்பிடிச்சி எடுத்துன்னு வந்து ஹாஸ்பிட்டலில், பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிட் பண்ணும்போது அந்த அம்மா உடம்பு ஃபுல்லாக ரத்தக்கரை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபார்மசியில் போயிட்டு மெடிசனை வாங்கிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. எழுதி கொடுத்த மெடிசனை வாங்கிறதுக்காக அங்கே போவாங்க. போன உடனே அந்த பார்மசிக்காரன் வந்து எடுத்து கொடுத்துட்டு பணம் கட்ட சொல்லுவான். பணம் என்கிட்ட இல்லை, இப்போ நான் கொண்டாந்து கொடுக்குறேன், இந்த நகையெல்லாம் வச்சுக்கணும். ஆமாம், இதெல்லாம் பித்தளையாக இருக்கலாம், இது யார் பார்க்குறது, அதெல்லாம் வேண்டாம், நீ செல்ஃபோன் கூட வச்சுட்டு போ அப்படின்வாங்க. அந்த அம்மா வச்சுட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சிலையாண்ட உட்காந்து பிரார்த்தனை பண்ணி இருப்பாங்க. இருந்தாலும் என்ன நினைக்கிறேன், அந்த அம்மா உடம்பு ஃபுல்லாக ரத்த கரையாக இருக்குது. அந்த அளவுக்கு ரத்த கரையாக இருக்கும்போது அவங்க அந்த பையன் பிழைப்பானா பிழைக்க மாட்டான்னு போய் எட்டி பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏன்னா ஓடி போய் அந்த அம்மா காலில் விழுந்து என் மகனை காப்பாற்றுறதுக்கு அவங்ககிட்ட வந்து செல்ஃபோனை வச்சுட்டு போக சொல்ல, நகையை கட்டி வச்சு சொன்னேன், இத்தனை இது பண்ணனே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, உனக்காக உன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னுவாங்க. இது இது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து, ஏழைக்கு உணவளித்தா அது வந்து இறைவனுக்கு போய் சேரும் அப்படின்னுவாங்க. ஏன்னா ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர்கிட்ட நிறைய வாழைத்தோட்டம் இருந்தது. அந்த வாழைத்தோட்டத்தில் ஒரு தார் கட் பண்ணி வேலைக்காரங்கிட்ட, அப்பா இதை எடுத்து போய் கோயிலில் கொடுத்துட்டு வா அப்படின்னுவாங்க. போகிற வழியில் அவனுக்கு அந்த வேலைக்காரனுக்கு பசி, ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டு போயிடுவான். சாப்பிட்டு மீதி எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடுவான். அன்றைக்கி நைட்டு அந்த செல்வந்தர் கனவுல வந்து இறைவன் வந்து, நீ கொடுத்த ரெண்டு பழம் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. என்னடா இது, நாம் எங்கே கொடுத்த ரெண்டு பழம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த வேலைக்காரங்கிட்ட கூப்பிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, ரெண்டு பழம் நான் சாப்பிட்டேன், எனக்கு பசி தாங்க முடியல அப்படின்னு சொன்னான். உடனே அப்போ தான் நினைக்கிறாரு, ஓஹோ ஏழைக்கு உணவு வச்சா இறைவனை போய் சேருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தான் சொல்ல நினைச்சேன். முடி நன்றி ஐயா.
சரி, நல்லது நல்லது சமயம். அதுதான் திருமூலர் திருமூலர் சொல்வார், படமாட கோயில் பகவர் கொன்றியில், நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியில், படமாட கோயில் பகவர்க்கு அதாமே. எப்பா கோயிலில் போய் நான் அதை பண்ண இதை பண்ணேன்னா அது எங்கே போய் சேராது? இறைவனுக்கு போய் சேராது. அப்போ இறைவனுக்கு போய் சேரணும்னா என்ன பண்ணோம்னா, இங்கே நடமாடி கோயிலா நடமாட கோயிலா நம்பலாம். இந்த மனிதர்கள் எல்லா உயிரும், மனுஷன் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமும் இறைவன் வாயிற நடமாடக்கூடிய கோயில். அந்த கோயிலில் ஏதாவது உன்னால் முடிஞ்சது கொடுத்தால் அது எங்கே போகணும்? அது நேராக இறைவனுக்கு போய் சேரும். அதுதான் சொல்ல வர்றாரு. அதுதான் ஐயாவோட கருத்தும், அதை தான் பிரதிபலிக்குது. அப்போ கொடுத்தால் என்ன வரும்னா புண்ணியம் வரும், நம்ம கர்மா குறையாது. எதை செஞ்சாலும் அதுக்கு பிரதிபலன் உண்டு. கர்மா எங்கே அழியும் அப்படின்னா, அன்னதானம் பண்ணுறதுனாலையோ தர்மத்தை பண்ணுறதுனாலோ கண இது கர்மா அழியாது. ஆனால் கர்மாவை சுமக்கக்கூடிய பலம் உனக்கு கிடைக்கும். ஒரு நோஞ்சான், இங்கே ஒரு மூட்டை இருக்குது, ஒரு நோஞ்சு போனதுனால தூக்க முடியுமா? ஆனால் தூக்க முடியாது. ஆனால் ஒரு பலமாக நம்ம உடம்பு இருந்தால் அவ்வளோ பாரமாக இருந்தாலும் தூக்க முடியும். அப்போ அந்த பலத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்ம புண்ணியத்தை பண்ணுறோம். கர்மாவை அழிக்க முடியாது. கர்மா அழிக்கக்கூடிய ஒரே இடம் பாடம் மட்டும்தான். நாம் உலகத்தை மறந்து உள்முகமாக எப்போல்லாம் இருக்கிறோமோ அந்த மணி நேரம் வரைக்கும் உங்கள் கர்மா உங்களை விட்டு விலகி நிற்குது.
உங்கள் கர்மா உங்களை விட்டு விலகி நிற்கிது. ஏனால் உங்ககிட்ட மாயை வேலை செய்யக்கூடிய பக்குவம் அந்த மாயைக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு வெளியே நீங்கள் போயிட்டீங்க. விருப்பு வெறுப்பற்ற இடந்தனிலே வெட்ட வெளிதனை கண்டேன். வெட்ட வெளி எப்போ வரும்? இங்கே பார்க்கறது வெட்ட வெளியில ஆகாயம். அந்த வெட்ட வெளிக்கு நாம் எப்போ போகணும்னா விருப்பு வெறுப்பு அற்ற நிலைதனிலே வெட்ட வெளி ஒன்று கண்டேன்றார். உன் மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு நிலை ஓடும். அது எப்போ ஓடும்? மனம் இல்லாத நிலைகளை தான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கும். அடிப்படை உண்மை என்ன? மனம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் விருப்பு வெறுப்பு வரும். இல்லாத ஒரு நிலை வரும்போதே வெட்ட வெளி தானாக வெளில வரும். வெட்ட வெளின்றது என்னது? கண்ணு கெட்டின இந்த ஆகாயம் இல்லை, இதையும் கடந்தது. ஆனால் பாடத்தில் இந்த உலகம் மறைஞ்சு அதுவும் நானுமா தான் இருக்கிறோம். இங்கே நாலாவது பாடம் ஒருத்தர் வாங்கியிருக்காரு ரொம்ப காலத்துக்கு அப்புறம். ஐயா எப்படி ஒரு சிலரை பாராட்டினாரோ அப்படி ஒரு நிலையை இன்னைக்கு ஒரு சீடர் அனுபவிச்சுக்கிறார். கேட்கும்போது தேம்பி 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 அழுகுறார். அவரோட அனுபவங்களை அவரால் வார்த்தைகளால் சொல்ல முடியல. சொல்லும்போது ஏன் கண்ணு கலங்குது? அந்த மாதிரி சில அனுபவங்கள். எந்த எல்லையை தாண்டணுமோ அந்த எல்லையை தாண்டி போய் அவர் நிற்கிறார். எத்தனை பாடம்? நாலே பாடம். அவர் சொல்றாரு, ஐயாவை வந்து எல்லாரும் சாதாரண மனுஷன் நினைச்சுக்கிறாங்க சாமி. நான் இந்த காட்சியை சொல்லுவேன் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஐயாவோட பிரம்மாண்டம் என்னன்றது. அவர் சாதாரண மனுஷன் இல்லை சாமி, யாருமே அறிய முடியாத ஒரு பரம்பொருள் அவர். அப்படிப்பட்ட ஒருத்தரால தான் நான் எங்க இருந்தது என்னை இந்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அவர் சொன்ன விஷயம், எல்லாரும் எதை தேடி இருக்கணுமோ அதுக்குள்ள அவரோட உருவம் இருக்குது. எல்லாரும் எந்த நோக்கத்துக்காக போராடி இருக்கிறோமோ அதுக்குள்ள அவரும் அவருக்குள்ள அதுவுமா கலந்து நிற்கிறாங்க. அவர் சொன்ன விஷயம் அதுதான். நாளே பாடம் ஒருத்தர் வாங்கி அந்த நிலையை அனுபவிச்சுக்கிறாரு. காரணம் என்ன? அதுதான் சொன்ன சொன்ன மாதிரி நின்னால் கிடைக்க வேண்டிய அனுபவங்கள் தானா கிடைக்கும். ஏன்னா இதை யாரும் நாம சாப்பிட்டுருக்க மாட்டோம், யாருக்கும் சுவை என்னன்னு தெரியாது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இந்த பொருள் இப்படி இருக்கும்பா அப்படி இருக்கும்பா நம்ம சொல்லி அது சுவைச்சு சாப்பிட்டு ஈஸியாக போகிறதுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டாரு. நாம பயணம் பண்ணால் அதுக்கான அனுபவங்கள் கிடைக்குன்றதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா அப்படி நின்று ஒருத்தர் அனுபவிச்சிருக்காரு. அப்போ நம்மளும் அதை அனுபவிக்க முடியும் இல்லையா? எல்லாராலையும் அது முடியும். ஆனால் செயல் எங்கே மறக்குது அப்படின்னா இதுதான். நீ சொன்னபடி நம்ம நிற்கிறது இல்லை, நிற்க நம்ம மனம் நிற்க விடுறதும் இல்லை. அப்போ மனசை வளர்க்கறதுக்கான எந்த விஷயத்தையும் பண்ண வேண்டாம். மனம் நிற்கிறது ஒடுங்கிறதுக்கான எல்லா வழியும் பண்ணால் பாடங்கள் மிக சிறப்பாக இருக்கும், அனுபவங்கள் அருமையாக இருக்கும். அனுபவங்கள் மூலியமாக தான் ஆண்டவனையும் குருவையும் நம்ம உணர முடியும். சரிங்களா? நம்ம எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் இந்த பாடங்கள் இந்த உலகத்தில் கிடையாது.
அப்படியே இருந்தாலும் அதை வரவங்க எல்லாருக்கும் சொல்கிறதும் கிடையாது. அவங்க கற்றுப்பாங்க, அவங்களுக்கும் யாருக்கும் நம்பிக்கை வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இங்கே மட்டும்தான் எல்லாருக்கும் அந்த நிலை வரணும் அப்படின்னு அரும்பாடுபட்டு ஐயா நம்ம கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அவரோட அந்த பா பாடுபட்டதுக்கான அர்த்தம் நாம் எல்லாரும் கொடுக்கணும். சாமி ஐயா எந்த நோக்கத்துக்காக எனக்கு கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை அடைஞ்சிட்டேன்னு நீங்களும் சொன்னீங்கன்னா அது நாம் அவருக்கு செய்கிற பெரும் தொண்டு. வேற எதுவும் அவர் எதிர்பார்க்கல. இப்படி நில்லுன்னா நின்னா போதும், சீடனாக இருந்தால் போதும், அப்படிதான் அவர் எதிர்பார்க்குறாரு. அப்படி ஒரு சீடன் நின்று அவ்வளோ பெரிய அனுபவத்தை சொல்லிட்டாரு. யாரும் நீங்கள் சொல்ல போகிறதில்லை, சரிங்களா? ஆனால் அன்றைக்கி ஐயா கையால் பாடம் வாங்கினா எத்தனையோ பேர் அவர் சொல்லியிருப்பார், இவங்க தான் இந்த நிலைக்கு எட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னு அவர் எப்படி சொன்னாரோ அந்த மாதிரி இப்போ நாம கொடுத்து அந்த நிலையை ஒருத்தர் எட்டி பிடிச்சிருக்காரு நாளே பாடத்தில். புரியுதுங்களா? அந்த சக்தி அந்த பாடத்துக்கு இருக்கு. அதை வர வைக்கிற சக்தி தான் உங்கள் மனசுக்கு வேணும். அதை புரிஞ்சுக்குங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.